கூட ஆரம்பம் பண்ணக்கூடாது. ஓகே, மாடு கயிறு வாங்கலாம். டீம் கிட்ட மாடு கயிறு வாங்கலாம்ல, மாடு கயிறு வாங்கலாம். Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற பழனிசாமி கண்ணம்மாள் சார்பாக
திருச்சி மாவட்டம்
இடையபட்டி சேகர் அவர்களது வெள்ளை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை நெறிஞ்சிப்பட்டி பழனிசாமி கண்ணம்மாள் குடும்பத்தார்கள் சார்பாக திருச்சி மாவட்டம், திருச்சி மாவட்டம் என்றாலே மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் கோவிலுக்கு பெருமை சேர்த்திட
இடையபட்டி சேகர் அவர்களது வெள்ளை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் என்றாலே மதுரைக்கெல்லாம் அரசியாக விளங்கி கொண்டிருக்கின்ற மதுரை மங்கையர் கரசியின் புகழை நிலை நாட்டிட
மதுரை மாவட்டம் பாண்டிய மாமன்னன் கோட்டைக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னனின் பெருநகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட
அழகர் மலையான் கோட்டைக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் சத்திரபட்டி மருதுபாண்டி நினைவு குழு வீரர்கள் மிக துட்டிப்புன வளம் வந்து கொண்டிருக்கிற. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக பூமிநாதன் ஜோதி ராமர் அவர்கள் சார்பாக மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமையில் 18ஆம் குடியைச் சேர்ந்த சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி அவரது காலை
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மந்தையம்மன் துணையோடு கருப்பசாமி குழு வீரர்கள்
ஆனையூர் தாங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் தயாரில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உங்களது கரகோசை ஆக்கமும் ஓக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா,
திருச்சி புறநகரிற்கு பெருமை சேர்த்திடவா?
மாநகரா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப.
புறநகரா வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்கள் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
இதற்கு அடுத்தபடியாக பழனி இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில களம் பதிப்பதற்காக பூமிநாதன் ஜோதிராமர் சார்பாக மதுரை மாவட்டம் 18ஆங்குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி அவரது காலை
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
ஆனையூர்
ஸ்ரீ மந்தையம்மன் துணையோடு
கருப்பசாமி குழு வீரர்கள் தாங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசை தயார் நிலைக்கு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கைதட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து
சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
ராமநாதபுரம் சீமை நெறிஞ்சிப்பட்டி மண்ணுதா எங்க ஊரு. அந்த காளியம்மன் முனியப்ப சுவாமி அருளால் ஆடுது வாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்குது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
திறன் கொண்ட வீரர்களா,
திமிரா திறனா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கைதட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
திருச்சி மா நகருக்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா.
இன்றைய வீரம் அந்த வரலாறு மதிக்க போவது ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா?
இந்த நெறிஞ்சிப்பட்டி மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப. சீட்டி அடியுங்கள், காளையின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
கைதட்டுங்கள்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
நாடு போற்றும் நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்ட.
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு
அந்த மாணவ மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அனைத்து தாய் தந்தையர்களுக்கும்
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய்மார்களுக்கு
என்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உரித்தாக்கி
தற்சமயத்திலே ஆடுகளத்தை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
நெறிஞ்சிப்பட்டி பழனிசாமி கண்ணம்மாள் குடும்பத்தார்கள் சார்பாக
திருச்சி மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
திருச்சி மாவட்டம் என்றாலே மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் கோவிலுக்கு பெருமை சேர்த்திட திருச்சி புறநகர் மணப்பாறை ஒன்றியம் இடையபட்டி சேகர் அவரது வெள்ளை காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
கடவுளை தொட்டு வணங்கி கலராடை உடையணிந்து கண்கள் சிவக்க கைகாலரம் விடைக்க
எட்டடி எட்டி வைத்து எட்டு திக்கும் தன் புகழ் பரப்ப
வான்முகம் பார்த்து
வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்றார்கள்.
மதுரை மாவட்டம் சத்திரபட்டி மருதுபாண்டி நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
துடிப்பான காளையா,
துட்டி துடிக்கின்ற வீரர்களா, கை தட்டுங்கள்,
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு நம்பர் 10 உட்காரக்கூடாது, உட்காரக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காலையா?
ஆறறிவு கொண்ட 9 வேங்கையா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
அண்ணே காவல்துறைக்கா? அண்ணே தண்ணி கேட்கிறாங்க, காவல்துறை எடுத்து கொடுங்க. சீட்டு அடியுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே உலக அரங்கில் தன்னுடைய அறிவாற்றா விண்ணை பிளக்க வைத்த ஏவுகணையினுடைய நாயகன் டாக்டர் APJ Abdul Kalam மண்ணிலே, கமுதி வட்டம் நெறிஞ்சிப்பட்டி மண்ணிலே தெய்வேந்திரகுல வேளாள உறவின் முறைக்கு தனித்து பாத்தியப்பட்ட அருள்மிகு காளியம்மன் முனியப்ப சுவாமி சந்திவழி மரிச்சியம்மன் கோவிலுடைய சித்திரை உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே
வீரர்களின் ஊக்கம் அருந்து. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
நெறிஞ்சிப்பட்டி பழனிசாமி கண்ணம்மாள் குடும்பத்தார்கள் சார்பாக
திருச்சி மாநகரிற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்று இடையபட்டி சேகர் அவரது வெள்ளை காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் சத்திரபட்டி மருதுபாண்டி நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா,
சுட்டரிக்கு வெயிலிலே சுழன்று ஆடுகின்ற காளையா, இல்லை யுத்த களத்திற்கு நானே ராஜா என ஆடிக்கொண்டிருக்க 9 வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை ஆக்காம ஓக்காம அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பரமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
பலவெளி உருட்டலா? அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தானு விரதம் இருந்து வந்த வீரர்களா?
இல்லை பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துக. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஒரு சத்தமும் இல்ல, நம்ம சத்தம் தான். நல்லா ஜோரா சீட்டிய செய்திட்டு வீரர்களை உற்சாகப்படுத்திய பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
சொல்லி சொல்லி நம்மதே ஒன்று போன யாரும் கொலை ஓடுற மாதிரி இல்லை. நல்ல நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு வருவதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
இப்படி முன்னாடி நிக்கினா முட்டி தூக்குவாங்க. ஓரமா வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா? சிறப்பு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நெறிஞ்சிப்பட்டி மண்ணுடைய மைந்தர் பழனிசாமி கண்ணம்மாள் குடும்பத்தார்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
இருவிழி ஆட்டமா?
பலவிழி ஓட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலையை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை.
அள்ளி மலர் எடுத்து அசராமல் தாழ் தொடுத்து சொல்லி வீத்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் தீரா என்பதற்கு இணங்க
நெறிஞ்சிப்பட்டி மண்ணுதா எங்க ஊரு, காளியம்மன் முனியப்பசாமி சந்திவழி மரிச்சியம்மன் அருளாலாடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்குதுவாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கு மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
திறன் கொண்ட 9 வீரர்களா, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
ஆட்டங்கள் புதிதல்ல. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலோ
தமிழன் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டால் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
புண்ணிய பூமியான நெறிஞ்சிப்பட்டி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடிதுடிக்கின்ற காளையா
துட்டிப்பான வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டியடிகள் கைதட்டி வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்த. காளையும் சிறந்த காளை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடிங்க, கைது மாட்ட விட்டுருங்க. அப்பு இங்க வா, அப்பு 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 இங்க வா, இங்க வா. பச்சை துண்டு அப்பு இடுப்புல கட்டிருக்க பச்சை துண்டு மாட்டு இங்க வந்துரு, இங்க வந்துரு. மாட்ட விட்டுருங்க. அப்ப இங்க வாங்க, அப்பு இங்க வாங்க, இங்க வாங்க, வாங்க போ, வாங்க போ. மதுரை உங்களுக்கு விதிமுறையெல்லாம் தெரியுமில்ல, சத்திரப்பட்டி இங்க வாங்க. மாடை பிடிச்சி இங்க ஆரவாரமா கூடாது. உங்க வெற்றியை தோல்வியும் வெளியில போய் கொண்டாடி. இங்க மாட்டுக்கார டீமுக்கார எல்லாரும் ஜமந்தேன் களத்துக்குள்ள, ஓகேவா? மதுரை மாவட்ட சத்திரப்பட்டி மருதுபாண்டி நினைவு குழு வீரர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. உங்க வெற்றியை போய் வெளியில கொண்டாடிக்கிங்க. இப்ப இங்க மாட்டோட உரிமையா மாடு பூடி வீரர் இங்க இரண்டு பேரும் ஜமாந்தான். இந்த தவற அடுத்து பண்ணாதீங்க, கவனத்தை எடுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக பூமிநாதன் ஜோதிராமர் அவர்கள் சார்பாக மதுரை மாநகர். இப்ப மயக்கலப்பா இந்தாங்க சிறப்பு பரிசு ஒரு 200 மாட்டுக்காரர் கொடுத்துருங்க. தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக பூமிநாதன் ஜோதிராமர் சார்பாக மதுரை மாவட்டம் 18ஆங்குடி சுப்புராஜ் தேவர் நினைவு நேதாஜி எப்ப வாங்க. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக ஆனையூர் மந்தையம்மன் துணையோடு கருப்பசாமி குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்துருங்க. இப்ப டீமை கூப்பிடுங்க, டீமை கூப்பிடுங்க. இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு பந்தல் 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 அமைத்து சிறப்பித்துக் கொடுத்த திருச்சிலுவைபுரத்தை சேர்ந்த பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் ஜெகன் அவர்கள் இந்த மாபெரும் வடமஞ்சு பந்தல் அமைத்து சிறப்பித்துக் கொடுத்திருக்கிறார். அடுத்து எங்கேயாச்சும் வடமஞ்சு விரட்டு நடத்தி பந்தல் அமைக்கணும்னா அண்ணனை கூப்பிடுங்க, ஃப்ரீயா போட்டு தருவாரு. திருச்சிலுவைபுரம் ஜெகன் அண்ணன் இலவசம். அண்ணன் மேடைக்கு வந்துருங்க. ஜேஎல் பந்தல் திருச்சிலுவைபுரம் ஜெகன்.